Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் தேங்காய் சேர்த்த உணவுகள் சாப்பிடலாமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மக்கள் தங்களது அனைத்து வகையான உணவுகளிலுமே தேங்காய் சேர்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தேங்காய் என்பது மாம்பழம், செரி போன்ற பழங்களை உள்ளடக்கிய ட்ரூப் வகையை சேர்ந்த ஒரு பழமாகும். தேங்காயில் B1, vitamin C, folate போன்ற விட்டமின்களும் மேங்கனீஸ், பொட்டாசியம், காப்பர், செலினியம், இரும்பு, பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களும் இருக்கின்றன. மேலும் இதில் லாரிக் அமிலம் போன்ற நடுத்தர தொடர் கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. தேங்காய் உட்கொண்ட பின்னர் இதில் உள்ள லாரிக் அமிலம் மெனோலாரினாக மாறுதல் அடைந்து உடலில் தொற்றுக்களை ஏற்படுத்தும் பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகளை அழிக்கும் திறனை அதிகரிக்கிறது. 100 கிராம் தேங்காயில் 354 கலோரிகள், 15 கிராம் கார்போஹைட்ரேட், 33 கிராம் கொழுப்பு, 3 கிராம் புரதம், 9 கிராம் நார்ச்சத்து உள்ளது. மேலும் இது 51 என்ற குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை கொண்டுள்ளது. இதில் அதிகமான அளவு கேலிக் ஆசிட், கேபிக் ஆசிட் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளது. தேங்காயில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதை நாம் எந்த வடிவில் எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே நமக்கு அந்த நன்மைகள் கிடைக்கும். தேங்காயை துருவல் போட்டு பொரியலில் கலந்து சாப்பிடலாம். தேங்காய் சட்னியாக சாப்பிட்டால் குறைந்த அளவே சாப்பிட வேண்டும். தேங்காய் பால் போன்ற வடிவில் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் தேங்காய் பாலில் நார்ச்சத்து நீக்கப்படுவதால் இதில் கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் மட்டுமே மிச்சமாகிறது. மேலும் இதன் கிளைசெமிக் இண்டெக்ஸ் 97ஆக உயர்ந்து விடுவதால் இது சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையை அதிகரித்து கெடுதலை ஏற்படுத்தும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.